கேட்டை திறக்கும் போது ஹரிதாவின் அழுகுரல் ராமின் செவியை எட்டியது. பாவம் குழந்தை, இன்னைக்கு எதற்காக லதாவிடம் அடி வாங்கினாலோ என்று 10 வயது மகளிடம் பரிதாபமும் மனைவி மேல் கோபமும் ஒரே சமயத்தில் தோன்றியது. அப்பா அழுதபடியே ஓடி வந்து கட்டி கொண்டாள் ஹரிதா. கண்களை துடைத்து ஆறுதலாக தட்டி கொடுத்தவன், நீ உள்ளே போடா என்று சொல்லிவிட்டு மனைவி பக்கம் திரும்பினான். உனக்கு எவ்வளோ தரம் குழந்தையை அடிக்காதே அடிக்காதேன்னு சொல்றது? உங்களுக்கு என்ன, நீங்க ஆஃபீஸ்க்கு போயிடுவீங்க. இவ ஸ்கூல் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்கும்போது எல்லாம் நான் தானே அங்கே போய் அசிங்கப்படுறேன். இந்த தடவை என்ன சொன்னாங்க என்று கேட்டான். உன் பொண்ணு எல்லா சப்ஜெக்ட்லேயும் வீக்கு, கிரேட் ஷீட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இவ எதை பற்றியும் கவலைப்படாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடிட்டு வரா. ஸ்கூல் விட்டு வந்தால் ஒழுங்கா உட்கார்ந்து படினா கேட்கறதே இல்லை. கோபத்துடன் லதா சொல்லி கொண்டிருக்கும் போதே அழைப்பு மணி அடித்தது. கதவை திறந்தவள், அவளுக்கு உடம்பு சரியில்லை, விளையாட வரமாட்டா, நீ போய் விளையாடுமா என்று வலிந்த குரலில் மென்மையாக வரவழைத்து பதில் சொன்னாள். கதவை சாத்துவிட்டு, இதுங்க தொல்லை வேற என்று பொறுமினாள் என்று தான் சொல்ல வேண்டும். யாரு திட்டுறலதா? முகம் கழுவி வந்த ராம் கேட்டான். வேற யாரு, எல்லாம் உங்க பொண்ணு கூட சுத்துற வானர படைதான். குரலில் எரிச்சல் இருந்தது. குழந்தைய போட்டு ஏன் தான் இப்படி படுத்துறான் என்று எண்ணியவாறே கிரேட் சீட் எடுத்தவன் அதிலிருந்த மதிப்பெண்கள் கண்டு புருவம் உயர்த்தினான். ஹே லதா, எல்லாத்துலேயும் நல்லா தானே கிரேடு வாங்கி இருக்கா, அப்புறம் என்ன என்று சொன்னான். என்னத்தை வாங்கியிருக்கா? B+, A, அவ்வளவுதான். இதையெல்லாம் ஒரு கிரேடா? இ வாங்கணும், அதாவது எக்ஸலண்ட் கிரேடு. இந்த தடவை சொல்லிட்டாங்க, அடுத்த முறையும் இதே மாதிரி வாங்கினா அடுத்த வருஷம் வேற ஸ்கூல் பார்த்துக்க வேண்டியது தானா? பிள்ளைகளை அவர்கள் இயல்பில் வளர விடாமல் மதிப்பெண்களை மட்டுமே துரத்தும் பள்ளிகளை நினைத்து கோபம் வந்தது ராமிற்கு. தனக்கு இஷ்டமே இல்லாவிட்டாலும் லதாவின் பிடிவாதத்திற்காக நகரத்திலேயே பெரிய பள்ளியில் ஹரிதாவை சேர்த்தது மிகவும் தவறு என்று உணர்ந்தான். சரி, வேற ஸ்கூலுக்கு மாத்திடுவோம் ராம் சொல்லி முடிக்கும் முன்பு பிடித்து கொண்டாள் லதா. உங்களுக்கு என்ன, நான் தானே இந்த ஸ்கூல்ல இடம் கிடைக்க யார் யார் காலிலேயோ விழுந்தேன். என் அப்பா லட்சக்கணக்கில் லஞ்சம் கொடுத்து சீட்டு வாங்கி கொடுத்தார். உங்க பொண்ணை ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறதை விட்டுட்டு வீட்டில் உட்காந்து படிக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஸ்கூல் மாத்துறேன் அப்படி இப்படின்னு உளராதீங்க என்று சொன்னான். வரட்டு கௌரவத்திற்காக பெரிய பள்ளியில் குழந்தையை சேர்த்துவிட்டு அவளை லதா படுத்துவது கொஞ்சம் அதிகப்படியாக தெரிந்தது. 10 வயது குழந்தையை விளையாட விடுவதில்லை, கல்யாணம் காட்சின்னு அழைத்து போவதில்லை, பள்ளி விட்டால் வீட்டிற்கு வந்து பாடம் மட்டுமே படித்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி ஒரு குழந்தை வளர்ந்தால் அதற்கு எப்படி ஒரு ஆரோக்கியமான மனநிலை உருவாகும்? இதையெல்லாம் நினைத்து ராமிற்கு மனம் குமுறியது. பொறுமையாக பேசி பார்த்தால் என்னவென்று தோன்றியது. லதா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. வாழ்க்கைக்கு படிப்பு முக்கியம்தான். ஆனால் அதே சமயம் ஒரு குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல மனநிலையிலும் வளர அதுக்கு 4 நண்பர்களாவது வேண்டும். குழந்தைகள் சேர்ந்து விளையாடும் போது நல்லது கெட்டதை தானே தெரிந்து கொள்வார்.
நல்லது கெட்டதை தானே தெரிந்து கொள்வார். அவர்களுக்குள் சண்டை வந்தாலும் அவர்கள் தீர்த்து கொள்வார்கள். இது பின்னாளில் வாழ்வில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள மனோதைரியத்தை வளர்க்கும் என்றான். அது மட்டுமல்ல, பின்னாளில் திருமணம் செய்து போகும் வீட்டில் நாத்தனார் மச்சினர் என்று இருந்தால் அவர்களுடன் இயல்பாய் நட்புடன் இருக்க முடியும். இது ஏதும் புரியாமல் மதிப்பெண் மட்டுமே எல்லாவற்றையும் தந்துவிடும் என்று நீ நினைப்பது தவறு. ராம் முடிக்கவில்லை. லதா எரிச்சலுடன் கத்தினாள். உங்களுக்கு என்ன, நீங்க 70% வாங்குறாங்க, அதனால தான் 90% வாங்கியவள். படிப்பின் அருமை எனக்கு தெரியும். உங்களை போன்ற மக்குகளுக்கு எல்லாம் ஒன்றும் புரியாது. கடுமையான வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு ஏதும் நடவாதது போல சமையல் அறைக்குள் புகுந்து கொண்டான். இவளிடம் பேசி பயனில்லை என்பதை புரிந்து கொண்டான். அதன் பின்பு வந்த நாட்களில் ஹரிதா லதாவிடம் அடி வாங்காமல் ராம் பார்த்து கொண்டாலும் குழந்தைகளுடன் விளையாட அனுப்ப லதா ஒத்துக்கொள்ளவில்லை. எப்போதும் புத்தகம் கையுமாக இருக்கும் ஹரிதாவை பார்க்கும்போது பாவமாக இருந்தது. குழந்தை முகம் ஒளி இழந்து காணப்பட்டது. அந்த சம்பவத்திற்கு பின்பு தன்னிடம் இருந்த ராம் ஒதுங்கியே இருப்பது போல லதாவிற்கு தோன்றியது. வீட்டிற்கு வந்தால் கொஞ்ச நேரம் ஹரிதாவிடம் நேரம் செலவழித்து விட்டு லேப்டாப்பும் கையுமாக உட்கார்ந்து விடுவான். அது மட்டும் இல்லாது அவ்வப்போது மொபைலுடன் தனியிடம் தேடி அவன் போவது லதாவிற்கு உறுத்தியது. பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு நாள், அப்படி என்ன எப்போதும் போன் லேப்டாப்பே கதின்னு கிடக்கிறாங்க என்று இவள் கேட்க ஆபீஸ் வேலை என்று பதில் வந்தது. கணவன் மேல் சந்தேகம் தோன்ற அவனை அறியாமல் அன்று வேவு பார்க்க தொடங்கினான். வீட்டிற்கு வந்தது முதல் அவன் செய்யும் செயல் எல்லாம் லதாவிற்கு தெரியக்கூடாது என்பதில் அவன் கவனமாக இருப்பது புரிந்தது. ஒரு நாள் அவன் மறந்து வைத்துவிட்டு போன மொபைலை எடுத்தவள் கடைசியாக ராம் பேசிய எண்ணிற்கு அழைத்துவிட்டு போனை காதிற்குள் வைத்தாள். எதிர்முனையில் சொல்லுங்க ராம் என்று பெண் குரல் ஒலிக்க, இது ராம் இல்லை, அவர் மனைவி லதா, நீங்க? இவள் இழுக்கவும் பதில் சொல்லாமல் எதிர்முனை துண்டிக்கப்பட்டு விட்டது. இவளும் விடாமல் மற்ற எண்களை அழைக்க எல்லாவற்றிலும் பெண்கள் குரலே ஒலித்தது. இவள் குரல் கேட்கவும் தொடர்பை துண்டித்தார்கள். சுத்தமாய் உடைந்து போனாள் லதா. அப்பாவிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் என்று தோன்ற அப்பாவை அழைத்தாள். அப்பாவும் ஆண்தானே, அவர் என்ன சொல்வார்? லதாமா, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், அப்படியெல்லாம் வழி தவறி போக மாட்டார், வீணா சந்தேகப்படாத. அம்மா உயிருடன் இருந்தால் ஒரு வேளை தனக்கு ஆறுதலாக பேசியிருப்பாள் என்று தோன்ற முகமே பார்த்ததறியாத அம்மாவிற்காக அன்று அழுது தீர்த்தாள். திடுமென மறுநாள் தனக்கு பிறந்த நாள் என்று நினைவுக்கு வர, கண்டிப்பாக ராம் வழக்கம் போல உனக்கு பிறந்த நாள் பரிசாக என்ன வேண்டும் என்று கேட்பார். கேட்டால் உங்கள் அன்பு மட்டும் போதும் என்று பதில் சொல்லிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். மனம் ஆறுதல் அடைந்தது போல தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு பல சிந்தனைகளில் மூழ்கி இருந்தவளுக்கு நடுநிசி தாண்டியே உறக்கம் வந்தது. காலையில் மணி 8 ஆகிவிட்டதை உணர்ந்து அறக்க பறக்க எழுந்தவள் வீடே அமைதியாக இருப்பதை உணர்ந்தாள். ராம் ஹரிதாவை தயார் செய்து பள்ளிக்கு அனுப்பிவிட்டு தானும் ஆபீஸ் கிளம்பிவிட்டான் என்று புரிந்தது.
ராம் ஏன் தன்னை எழுப்பவில்லை என்று உறுத்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூட அவன் சொல்லாமல் சென்றது மனதை வருத்தியது. இதே நினைவுடன் அமர்ந்திருந்தவளை மொபைல் அழைத்தது. ராம் தான் அழைக்கிறான் என்று எண்ணினாள். ஆனால் வந்ததோ புதிய எண். சுவாரஸ்யமின்றி காதுக்குள் கொடுத்தாள். லதா தானே என்று எதிர்மொழியில் கேட்க ஆமாம் என்றார். லதா எப்படிமா இருக்க? நான் சுந்தரி மிஸ்மா. ஒரு நிமிடம் தான் கேட்டதை உள்வாங்கியவள் சந்தோஷத்தில் முகம் மலர்ந்தாள். சுந்தரி அவளுடைய பள்ளி நாட்களில் அவளுக்கு மிகவும் பிடித்த டீச்சர். அவரும் அவளை மாணவியாய் பார்க்காமல் பெற்ற மகளைப் போலவே பாவித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் முதலில் அவளிடம்தான் சொல்வார். ஆனால் பள்ளி படிப்பை இவள் முடித்த சமயம் அவரும் வேறு மாநிலத்திற்கு அவர் கணவர் வேலை பொருட்டு குடிபெயர ஒரு சில தொலைபேசி அழைப்புகளுக்கு பின்பு அவருடன் இருந்த தொடர்பு விட்டு போய்விட்டது. நீண்ட இடைவெளிக்கு பின்பு அவரது குரலை கேட்டவளுக்கு அன்று இருந்த மனநிலைக்கு அழுகை வந்தது. பதறியவர் அவளை சமாதானம் செய்து பழைய கதைகள் பேசி சகஜ நிலைக்கு கொண்டு வந்தார். திடீரென்று ஒன்று தோன்ற அவரிடம், மிஸ் உங்களுக்கு எப்படி என்னுடைய நம்பர் கிடைத்தது என்று கேட்க சற்றே சிரித்தவர், உன் அப்பா கிட்ட வாங்கினேன் என்றவர், உங்ககிட்ட நிறைய பேசணும், எங்க இருக்கீங்க, இன்னும் பெங்களூரு தானா? அதற்கு இல்லை, சென்னை போரூரில் இருக்கேன் என சொன்னபோது லதாவிற்கு மனம் குதூகலித்தது. நான் வளசரவாக்கத்தில் இருக்கேன், எவ்வளோ பக்கத்துல இருக்கும், கண்டிப்பா ஒரு நாள் உங்களை பார்க்க வரேன், கூடிய விரைவில் சந்திப்போம். அப்புறம் நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு தெரியுமா? உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல. வாழ்த்துக்கள் லதா என்றார். Thanks miss, இவ்வளோ வருஷம் கழிச்சும் நினைவு வச்சிருக்கீங்களே மகிழ்ச்சியுடன் சொன்னவள், கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரேன் என்று சொல்லி தொடர்பை துண்டித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனம் புத்துணர்ச்சியுடன் இருந்தது. வாழ்த்தாமல் போன ராம் ஹரிதா மேல் இருந்த கோபம் போன இடம் தெரியவில்லை. எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து அருகில் இருந்த கோவில் போய்விட்டு வந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மதியத்திற்கு தனக்கு மட்டும் சமைக்க பிடிக்கவில்லை. கார்ன்பிளேக்ஸில் பால் ஊற்றி சாப்பிட்டாள். தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு அறுவை படத்தை ரசித்து பார்த்தாள். தன் மனநிலையின் மாற்றம் அவளுக்கே வித்தியாசமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மாலையில் அலுத்து களைத்து வீடு திரும்பிய ராம் ஹரிதாவிற்கு தானே செய்த முந்திரி அல்வாவும் பால் பஜ்ஜியும் கொடுத்தார். இன்னைக்கு என்ன விசேஷம், முந்திரி அல்வா செய்து இருக்க? கேட்டவனை ஒரு மாதிரி பார்த்தாள். பின்னர் சமாளித்து, என் பிறந்த நாள் என்று அவள் சொல்லவும் துள்ளி எழுந்து விட்டான் ராம். சாரிமா, சுத்தமா மறந்துட்டேன், வேலை கொஞ்சம் அதிகம் ஒரு வாரமா என்றவன் கை கழுவ போனான். ஆனால் இவ்வளோ உங்க வேலைய பலுதான் எனக்கு தெரியுமே என்று முனகி கொண்டான். அவளை அருகில் இழுத்தவன் வாழ்த்துக்கள் செல்லம் என்று சொல்ல சற்றே வெட்கப்பட்டவள், உள்ள ஹரிதா இருக்கா, கொஞ்சம் ஒழுங்கா இருங்க என்று சொன்னான். ஓஹோ அப்படியா, குட்டிமா ஓடிவா, அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம் என்று சொன்னான். ஹாப்பி பர்த்டே அம்மா கைப்பிடித்த ஹரிதா சொல்ல குழந்தையை முத்தமிட்டான். ஹரிதா, நம்ம அம்மா பிறந்த நாளை மறந்துட்டோம் இல்ல, அதுக்கு அம்மாவை சமாதானப்படுத்த இன்னைக்கு எங்க போகலாம் என்று கேட்டான். இடுப்பில் கை வைத்து பெரிய மனுஷி பாவனையில் ஹோட்டல் கிரீன் பார்க் என்றது குழந்தை.
அடி கழுத, படிக்கிறத விட்டுட்டு ஊர் சுத்த பாக்கறியா? ஹோட்டல் போயிட்டு வந்தா 2 மணி நேரம் போயிடும், அப்புறம் தூங்கிடலாம், அதான உன் ஐடியா? ஒழுங்கா உட்கார்ந்து படி, நானே சமைக்கிறேன். கண்டிப்புடன் லதா பேச குழந்தையின் முகத்தில் சற்று முன்பு இருந்த சந்தோஷம் சுத்தமாக வடிந்து இருந்தது. நாளைக்கு ஞாயிறு லீவு தானே, அப்ப ஹோம் ஒர்க் பண்ணிப்பா. இன்னைக்கு ஒரு நாளாவது அவ ரிலாக்ஸ் செய்யட்டுமே, உனக்கு பிறந்த நாளுக்கு வெளியில போனது போல இருக்கும் ராம் சொல்ல, அதுவும் சரிதான் என்று லதாவிற்கு தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். ஹோட்டல் பார்க்கிங்கில் காரை நிறுத்தியவன், லதா அங்க போறது உன் நண்பன் கிரி போல இருக்கு என்றவன் வேகமாக நடையை எட்டி போட, அப்பா நானும் வரேன் என்று அவன் பின்னாடியே ஓடினாள் ஹரிதா. போய்க் கொண்டிருந்த நபரை நிறுத்தி பேசிவிட்டு அவருடன் நடந்து கண் மறந்து விட்டான். 10 நிமிடம் கழித்து மொபைலில் அழைத்தவன், நீ இடது பக்கமா நடந்து இங்க இருக்கிற பார்ட்டி ஹால் வா, கிரி தங்கைக்கு திருமண வரவேற்பு என்றான். லதாவிற்கு ராம் செய்வது கொஞ்சம் எரிச்சலை வரவழைத்தது. வந்த இடத்தில் நண்பனை கண்டு அவனது அழையா விருந்தாளியாய் அவன் குடும்ப நிகழ்ச்சியில் பங்கேற்பது அவளுக்கு சங்கடமாக இருந்தது. யோசனையுடன் பார்ட்டி ஹால் கண்ணாடி கதவை திறந்தவள் மேல் பூமழை பொழிய கோரசாக ஹாப்பி பர்த்டே என்று குரல் ஒலிக்க ஒன்றும் புரியாமல் சுற்றும் முற்றும் பார்த்தவளுக்கு அவள் கண்களை அவளாலேயே நம்ப முடியவில்லை. அங்கு குழுமி இருந்தவர்கள் அனைவரும் அவளது பள்ளி தோழிகள். சுந்தரி மிஸ் மற்றும் அவளது சிறு வயதில் நெருங்கி பழகிய பக்கத்து வீட்டு மற்றும் எதிர் வீட்டு தோழிகள். சந்தோஷத்தில் திக்குமுட்டாடி போனாள். இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க ராம் எந்த அளவிற்கு முயற்சி எடுத்து இருப்பான் என்று புரிந்து கொள்ள முடிந்தது. அனைவரிடமும் குசலம் விசாரித்து பேசி சிரித்து என நேரம் கரைந்தது. இரவு 9 மணி போல கேக்கு வெட்டி டின்னர் முடித்து மீண்டும் அரட்டை தொடங்கியது. அனைவரும் விடைபெற்ற போது இரவு மணி 12 தொட்டுவிட்டது. வீட்டிற்குள் வந்தவள் முகம் ஜொலிக்க, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். என் நண்பர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்ததில் மனம் நிறைஞ்சு இருக்கு. ரொம்ப ரொம்ப thanks என்று சொல்லி அவன் கரம் பற்றி தன் நன்றியை வெளிப்படுத்தியவள் ஏதோ தோன்ற, எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு என்று கேட்டாள். இது நம்ம பொண்ணு ஐடியா என்றவன் ஹரிதாவை பார்த்து கண்ணடித்து சிரித்தான். மகளை பாசமுடன் அணைத்து கொண்டாளதா. Thanks செல்லம் என்று உச்சி முகர்ந்தான். எல்லோரையும் எப்படி ஒன்று சேர்த்தீங்க? என்கிட்ட கூட அவங்க எல்லா நம்பரும் இல்லை. பாடத்தில் 90 மார்க் வாங்கினா பத்தாது, கொஞ்சம் மூளை வேணும். அது இந்த 70% இருக்கு. அவன் கிண்டல் உணர்ந்து சிரித்தான். ஃபேஸ்புக் மாதிரி சமூக வலைதளங்கள் இருக்கும்போது எதுக்கும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஒருத்தரை பிடித்தேன், அப்படியே அவங்க மூலமா எல்லோரையும் பிடிச்சிட்டேன். உனக்கு தான் இதில் எதிலும் ஆர்வமே இல்லையே. உன் பொண்ணை எப்படி 99% வாங்க வைக்கணும்னு தானே உனக்கு பொழுதுபோக்கும் சிந்தனையும் என்று சொன்னான். சரி சரி, என்ன குட்டியது போதும் என்று சொன்னான். இத்தனை ஆண்டுகளில் தன் மகள் படிப்பு, மதிப்பெண் இவற்றை தாண்டி தான் இதுவரை வேறு எதுவும் சிந்திக்கவே இல்லை என்பதை உணர்ந்தாள். சற்று வெட்கினாள்.
உனக்கு சர்ப்ரைஸ் பார்ட்டி தரப்போறத பத்தி உன் தோழிகளிடம் பேசி இடம் முடிவு செய்து உன் சுந்தரி மிஸ்ஸை உன்கிட்ட பேச சொல்லி அப்பப்பா எல்லாமே இயல்பாய் நடக்கிற மாதிரி நானும் குட்டிமாவும் நடித்து எத்தனை வேலை செய்து இருக்கும் தெரியுமா? அப்போ என் பிறந்த நாளை மறந்தது கூட நடிப்பா? அப்புறம் என்ன, நீ சிஐடி மாதிரி என் ஃபோனை ஆராய்ந்து எல்லோருக்கும் கால் பண்ணுவ. நான் ஏன் கோபத்தை எப்படி காட்டுறது? நீ கேட்டது எல்லாமே உன் ஃப்ரெண்ட்ஸ் குரல் தான். தன் சின்னத்தனமான செயலை எண்ணி வருந்தினாள். சாரிங்க என்று சொன்னான். It's okay, நான் ராமன், என்ன நீ சந்தேகப்படக்கூடாது என அவன் கூறவும் மௌனமாக தலையாட்டி சிரித்தாள். திடீரென முகத்தில் கடுமையை வரவழைத்து கொண்டவள் மகளை பார்த்து, சரி சரி ஹரிதா, நீ போய் படி, நாளைக்கு நீ படிக்கணும் கட்டளை போல சொன்னான் ராம். அவனை முறைத்த லதா, போதும், ரொம்ப நடிக்காதீங்க, எனக்கு நட்பும் அது தர சந்தோஷமும் என்னான்னு புரிய வச்சிட்டீங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தப்பதான் ஒரு விஷயத்தை உணர்ந்தேன். நான் சிறு வயதுல விளையாடாமலா இருந்து விட்டேன், அதற்காக பொறுப்புணர்ந்து படிக்காமல் விட்டுட்டேனா? இல்லை, என் தோழிகள் தான் படிக்காமல் இருந்து விட்டார்களா? என் தோழிகள் எவ்வளவு பேர் எவ்வளவு பெரிய பதவிகளில் இருக்காங்க. அது மட்டுமல்ல, எங்களுக்கு வகுப்பு எடுத்த எல்லா ஆசிரியர்களுமே என்கிட்ட அன்போடு இருந்தாங்க. நாங்க தப்பு செய்தாலோ இல்லை குறைந்த மார்க் வாங்கினாலோ எங்களை அன்பு காட்டி நல்வழிப்படுத்தினவங்க. சுந்தரி மிஸ் வீட்டிற்கு அவங்க செய்யற தோசையை சாப்பிடவே நாங்கள் எல்லாம் அடிக்கடி போவோம். அவங்களும் நெய் தோசையோட எங்களுக்கு பாடத்தையும் ஊட்டுவாங்க. அதே மாதிரி நட்புடன் பழகக்கூடிய ஆசிரியர் ஹரிதாவுக்கு இல்லை என்பது நம் அதிர்ஷ்டமின்மை என்று பேச ஆரம்பித்தாள். நீங்க சொன்ன மாதிரி அவளை வேற பள்ளிக்கு மாத்தி விடலாம். அங்கே அவளுக்கு சுந்தரி மிஸ் போல ஆசிரியை கிடைக்கலாம். மதிப்பெண்ணை மட்டுமே பெரிதாக நினைக்கும் இந்த பள்ளி வேண்டவே வேண்டாம். என் குழந்தை எதையெல்லாம் இத்தனை நாள் இழந்து இருக்கான்னு நல்லாவே புரியுது என்று சொன்னாள். பட்டாம்பூச்சி மாதிரி சிறகடிச்சு சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல அவளை நான் தேவையில்லாம அதிகமா படுத்தி விட்டேன். அப்புறம் இதுக்கு மேலையும் நான் குழந்தைய நண்பர்களுடன் சேர்ந்து விளையாட அனுப்பலைன்னா நான் பெரிய ராட்சசியா தான் இருப்பேன். இப்ப மட்டும் ஹரிதா சின்ன குரலில் சொல்ல அவளை செல்லமாக அடிக்க துரத்தினாள் லதா. அவள் கைகளில் அகப்படாமல் ராமிடம் தஞ்சம் புகுந்தாள் ஹரிதா என்றாள்.